மூணு மாசமா பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசினியர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான பிரச்சனை, பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மன பிரச்சனை, மூணுமே மகர ராசினியர்களுக்கு இன்னமும் ஏழரை சனியின் தாக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உணர்த்துது. மகர ராசிக்காரங்களுடைய வலி வேதனை அவ்வளவு அதிகம். தன்னுடைய கண்ணுல தண்ணி வர அளவுக்கு சக்க பிழி பிடிக்கிறாரு சனி பகவான். ராகுவும் கேதுவும் பல தடைகளும் பல போராட்டங்களையும் உருவாக்குறாங்க. எவ்வளவுதான் கரெக்டா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நேர்மையாக இருந்தாலும் சரி, பிரச்சனை கத்தி மாதிரி தலைக்கு மேல தொங்கும் போது எந்த மகர ராசிக்காரங்களால நிம்மதியா தூங்க முடியும்? ஒரு கனவு கூட தவறாதான் வருது. ஒரு விஷயத்தை தொடும்போது கூட நெஞ்சில பயம்தான் வருது. ஏன் இவ்வளவு வருது அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இது வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு மகர ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உங்களுடைய பெயர், நட்சத்திரம் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நானே கோவிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு மகர ராசினியர்களும் கோவிலுக்கு வந்ததுக்கான பரிகாரத்தை நான் செய்ய போறேங்க. நான் வீடியோக்கு லாஸ்டா சொல்ல மாதிரி முன்னாடியே சொல்றேங்க. நீங்க கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சந்தோஷத்தை கொடுக்கணும் இந்த கோவில். இந்த கோவில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். ரெண்டு கோவில் மகர ராசிக்காரங்க போயே ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்க இருபத்தி நாலு போனாலும் சரி, இருபத்தி மூணு போனாலும் சரி, இருபத்தி ரெண்டே போயிருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கோவிலுக்கு நீங்க கண்டிப்பா போகணும். ஏன்னா உங்க வாழ்க்கையில இந்த ரெண்டு கோவிலும் திருப்பு முனையை ஏற்படுத்தும். அதனாலதான் உங்க பெயரும் நட்சத்திரம் கண்டிப்பா பதிவு பண்ணுங்க அப்படின்னு மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். நீங்கள் முதலில் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில், பஞ்சபூதங்களில் ஒரு ஸ்தலம்ங்க. அதே மாதிரி நூத்தி எட்டு வைணவ தேசங்களில் ஒரு ஸ்தலம், சிவபெருமானின் பாடல் பெற்ற ஸ்தலம், நவலிங்கம் அமைந்த ஸ்தலம். அதே மாதிரி சித்திரகுப்தனுக்கு தனி சன்னதி அமைந்த ஸ்தலம், அவிட்ட நட்சத்திர பரிகார ஸ்தலம், திருமூலர் சிவபெருமானுக்கு காட்சி அளித்த ஸ்தலம். அதே மாதிரி விநாயக பெருமான் திருமூலருக்கு சாப விமோச்சனம் கொடுத்த ஸ்தலம், முருகனும் குரு பகவானும் அருள் பெற்ற ஸ்தலம், சிவபெருமானும் அதே மாதிரி சிவபெருமானும் பெருமாளும் ஒரே ஸ்தலத்தில் எதிரெதிர் ஸ்தலங்களாக வீற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் பெற்ற ஸ்தலம். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
இந்த கோவிலுக்கு மகர ராசிக்காரங்க போயிட்டு வந்தாங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது அப்படிங்கிறத நூறு பர்சன்ட் ஒத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நான் சொல்றேன், இந்த கோவிலுக்கு போற எல்லா மகர ராசிக்காரங்களும் நல்லா இருக்காங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்குகிறது. வரிசையா சொல்றேன், இந்த மூணுத்தையும் கேட்டுக்குங்க. மகர ராசிக்காரங்க எந்த நாள் எந்த கிழமை வேணா போகலாம், எந்த நேரம் வேணாலும் போகலாம், எந்த கோவிலின் எந்த திசையிலும் உள்ளே நுழையலாம். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை சால்வ் ஆகும் தெரியுமா? திருமண அமைப்புங்கிறது இந்த கோவிலுக்கு போனா எவ்வளவு பெரிய மகர ராசினியர்களாக இருந்தாலும் சரி உருவாகும். நம்பர் ஒன், இந்த கோவிலுக்கு சென்றால் கடன் சுமை சரி செய்வதற்கான வழி பிறக்கும். நம்பர் டூ. நம்பர் த்ரீ, உங்க வாழ்க்கையில ஜாதக பலம், நம்ம இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்குன்னு ஒரு பலம் தேவையில்ல, அந்த பலம் கிடைக்கக்கூடிய ஸ்தலம், அவ்வளவு ஒரு புகழ்பெற்ற ஸ்தலம். இந்த கோவிலில் எக்காரணத்தை கொண்டும் சிவபெருமானை மட்டும் வணங்கி விட்டு வந்துடாதீங்க. சிவபெருமானையும் தாயாரையும் அம்பாளையும் பெருமாளையும் சேர்த்து வணங்குங்கள். இந்த கோவில் எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்ல இருக்கும். இந்த கோவில் எல் ஷேப்ல இருக்கும். இந்த கோவிலுடைய ஷேப் தகுந்த மாதிரி வழிபட்டீங்க அப்படின்னா பாவ விமோச்சனம் மகர ராசினியர்களுக்கு கிடைக்கிறது. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தீராத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுது, என்னோட வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்தலம் சென்று உட்கார்ந்து மனதார வேண்டுங்கள். வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி என்னுடைய பிரச்சனை சால்வானா இந்த கோவிலுக்கு வந்து நான் இந்த மாதிரி செய்யறேங்கிறத வேண்டிக்கோங்க. இந்த கோவிலில் சென்று மகர ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. வேண்டுதல் மட்டும் வைத்தால் போதும், வாழ்க்கை திருப்பு முனையாக்கும். நம்பர் ஒன், மகர ராசிக்காரர்களுடைய உடல் பொருளாதாரம் எல்லாமே இருந்தாலும் இந்த மனபாரம் கர்மாங்கிறது குறையணும் அப்படின்னு நிறைய மகர ராசினியர்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா தனியா வாழ்ற மாதிரி தோணுது, வாழ்க்கையே பிடிக்கல, குழந்தை இல்லை, திருமண வாழ்க்கை கசக்கிறது, திருமண வாழ்க்கையில் பெயருக்காக வாழ்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை மிக மிக மோசமான தருணத்தில் இருக்கிறது. அதே மாதிரி யாருக்கு வாழ்றோங்கிறத விட நான் எனக்காக வாழ்றேன் அப்படிங்கிற உண்மையான தத்துவத்தை சில பேர் லேட்டா புரிஞ்சுக்கிட்டாங்க. மகர ராசிக்காரங்களுடைய பொருளாதாரம் இழந்து போச்சு, பிஸ்னஸ் படுத்து போச்சு, குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர் தலையீடு வந்துருச்சு.
வேலை கிடைக்கல, பாஸ் பண்ண முடியல, பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்க முடியல, பயம் அதிகமாக இருக்கிறது, கனவுகளில் நிம்மதி இல்லை, உடல் உபாதைகள், செலவுகள் அதிகமாக இருக்கிறது, சுற்றும் உள்ள சில பேருக்காக வாழ்ற மாதிரியும் கோர்ட்டு கேஸுங்கிறது அதிகமா அலைஞ்சா மாதிரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ஃபீல் பண்றீங்களா? கால் சம்பந்தப்பட்ட, ஜாயின் சம்பந்தப்பட்ட, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகுதா? நீங்க கண்டிப்பா இந்த கோவிலுக்கு சென்றே வர வேண்டும். ரெண்டாவதாக நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மகர ராசிக்கும் ஒரு தலைவிதின்னு உண்டு. அந்த தலைவிதியை யாராலையும் மாற்ற முடியாது. இருந்தாலும் உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஸ்தலம்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த தலைவிதியை மாற்றக்கூடிய ஸ்தலம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய திருவொற்றியூரில் அமைந்துள்ள வடிவுடையம்மன் அப்படிங்கிற அந்த ஸ்தலத்திற்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்க அவ்வளவு சூப்பரா, அவ்வளவு ஆனந்தமா இருக்காங்க. ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தன்னுடைய வாழ்க்கையில தான் அடுத்த லெவலுக்கு போகணும், தன்னால அடுத்தவங்க நல்லாகணும், தான் யார் கையையும் எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும், தான் யாருக்கும் அடிமையாகாமல் இருக்க வேண்டும், பொய் சொல்லாமல் வாழ வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்கள்ட்ட கையேந்திரக்கூடாது, கஷ்டத்தை பகிர்ந்துடக்கூடாதுன்னு நிறைய யோசிப்பாங்க. ஆனா அவங்க யோசிக்கிற எந்த விஷயத்தையும் அவங்களால செயல்படுத்த முடியாது. இதுவே பெரிய மனக்குமுறலா குமுறலா இருக்கும். ஸோ நீங்க அதிகமா வணங்க வேண்டிய இந்த வடிவுடை அம்மனை மகர ராசிக்காரங்க என்னைக்கு வேணா வழிபடுங்க. முன்னாடி கூட நிறைய பேர் பௌர்ணமியில வழிபட்டுட்டு இருந்தாங்க. நீங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அந்த கோவிலுக்கு சென்ற அம்மனை வழிபட்டாலே போதுங்க, வாழ்க்கை அவ்வளவு வளமானதாக மாறும். நான் திருப்பியும் சொல்றேன், வடிவுடையம்மன் சென்னை திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோவில், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவில், இந்த ரெண்டு கோவிலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க சூப்பரா இருப்பீங்க. போக முடியவில்லை என்று நினைப்பவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல உங்கள் பெயர், நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நான் போயிட்டு வரேன் இந்த கோவிலுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது உங்க மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இதே மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோ கண்டிப்பா வருங்க. நன்றி, வணக்கம்.